இப்போ வந்து நமக்கு 3 லிட்டர் தண்ணி குடிங்க தினமும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சில 4 லிட்டர், சிலர் என்ன சொல்கிறார், தினமும் 5 லிட்டர் தண்ணி குடிங்க அப்படின்றாரு. அப்போது எதனால் அப்படின்னா, இன்றைக்கி தண்ணி ரொம்ப சுத்தமாக இருக்குது. அதனால தான் அதில் எந்த கிருமியும் இல்லை, எந்த கிருமியும் இல்லை, ரொம்பவும் சுத்தமாக இருக்குது. அதனால நம்ம வந்து 3 லிட்டர் குடிங்க, 4 லிட்டர் குடிங்க. நம்ம தாகம் இல்லைனாலும் நம்ம மொண்டு மொண்டு குடிச்சிக்கிட்டே இருக்கிறோம், சும்மா குடிச்சிக்கிட்டே இருக்கிறோம். தாகம் எடுக்கலை, ஆனால் குடிக்கணும்னு சொல்லிச்சு குடிச்சிக்கிட்டே இருக்கிறோம். ஏன்னா தண்ணி ரொம்ப சுத்தமாக இருக்குது. அதுவே அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குளத்துல தான் தண்ணி பிடிச்சாங்க. குளம், ஆறு, ஏரி, அங்கே தான் போய் தண்ணி பிடிச்சிட்டு வருவாங்க. நல்ல தெடியை வச்சு அதை வந்து வடிகட்டி அது அப்போ அதில் என்னெல்லாம் இருக்கும் குளத்துல வந்து, குளத்துல ஆற்று தண்ணியிலலாம் பார்த்திங்கன்னா மனுஷங்க குளிப்பாங்க, மாடு குளிக்கும், மனுஷங்க எங்கேருந்து அந்த ஆறு எங்கேருந்தெல்லாமோ வரும். அந்த ஆற்று தண்ணி, ஆற்றுல வந்து தவளை இருக்கும், மீன்கள் இருக்கும், புழுக்கள் இருக்கும், ஏகப்பட்ட உயிரினங்கள் வாழக்கூடியது இந்த ஆற்று தண்ணி, குளத்து தண்ணி, ஏரி தண்ணி எல்லாமே. அப்போ அந்த தண்ணியை தான் அந்த காலத்தில் மக்கள் பிடிச்சி குடிச்சிட்டு இருந்தாங்க. குடிச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அவங்களுக்கு தெரியும் அதில் ஏகப்பட்ட உயிரினம் இருக்குது, உயிரினம் வாழுதுன்னு தெரியும். அது வந்து மாடு குளிப்பாட்டுவாங்க, மனுஷங்க குளிப்பாங்க, எல்லாமே தெரியும். ஆனால் வேறு வழி இல்லை, அதில் தான் நீ குடிச்சாகணும், அதை தான் நீ குளிச்சும் ஆகணும், வேறு வழி இல்லை. அன்றைக்கெலாம் வந்து மண்பானை தான் இருக்கும். இப்போ இந்த பித்தளை பாத்திரம் கிடையாது, அல்லது வந்து ஒரு பிளாஸ்டிக் குடம்லாம் அப்போல்லாம் கிடையாது. அப்புறம் தான் இடையில இப்போ வந்தது. நான் சொல்கிறது ஒரு 100-200 வருஷத்துக்கு முன்னாடி போய் பாருங்கள், ஒரு தெப்ப குளத்தில் போய் தண்ணியை பிடிச்சிட்டு வருவாங்க. ஒரு தெப்ப குளம், ஒரு கோயில் குளம் இருக்கும், அந்த குளத்துல தான் தண்ணியை பிடிச்சிட்டு வருவாங்க. அந்த குளங்கிறது தேங்கிய ஒரு குட்டை தான் அது. ரொம்ப ஒரு 4-5 மாதமாக அதில் தண்ணி இருக்கும், அதை போய் பிடிச்சிட்டு வருவாங்க. அப்போ அதில் ஏற்பட்ட மீன் இருக்கும், பாசி இருக்கும், எல்லாம் வளர்ந்து கிடக்கும். அதுலேருந்து தண்ணி பிடிச்சிட்டு வருவாங்க, வேறு வழி கிடையாது. அப்போ அந்த மாதிரி ஒரு தண்ணியை நீ டெய்லி 3 லிட்டரு 4 லிட்டரு தண்ணி தாகம் இல்லாமல் நீ குடிக்கவே முடியாது. அந்த காலத்தில் குளத்துல ஏரி தண்ணி, குளத்தண்ணி, இந்த மாதிரி தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு வரும்போது, ஆற்றுலேருந்து தண்ணி பிடிச்சிட்டு வரும்போது நீ தாகம் இல்லாமல் எப்படி தண்ணி குடிப்ப? தண்ணி குடிக்கணுங்கிற எண்ணமே வராது. உனக்கு தெரியும் அதில் ஏகப்பட்ட உயிரினம் இருக்குது, ஆற்று தண்ணியில் நிறைய பேர் குளிக்கிறாங்க, குண்டி கழுவுறாங்க, மாட்டை குளிப்பாட்டுறாங்க, இப்படி நிறைய உயிரினம், மாடு கூட அதில் குளிச்சுக்கிட்டு இருக்கும். இப்படி நிறைய உயிரினம் அதில் இருக்குது. அதெல்லாம் கடந்து தான் அந்த ஆற்று தண்ணி வருது. ஆனால் என்னென்னா கொஞ்சம் சுவையாக இருக்கும். ஆற்று தண்ணி எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் சுவையாக இருக்கும். அதே நேரத்தில் அதில் இவ்வளோ உயிரினங்கள் வாழுதுன்னு அவங்களுக்கு தெரியும். தவளை இருக்குது, மீன் இருக்குது, மீன் வந்து ஆயிருக்கும், தவளை வந்து தண்ணிக்குள்ளே இருந்தால் அதுவும் ஆயிருக்கும். இப்படி எல்லா பயங்கரமாக ஏகப்பட்ட உயிரினங்கள் அந்த தண்ணியில் இருக்கும். அப்போ அந்த தண்ணியை தான் மனுஷங்க குடிக்கணும் தெரியும். அந்த மனுஷங்க அப்போவே கொஞ்சம் அசிங்கம் தான் படுவாங்க தான், வேறு வழி இல்லை. அப்படி இருக்கும்போது தாகம் எடுத்தால் மட்டும்தான் தண்ணி குடிப்பாங்க. சும்மா சும்மா குடிக்கிறதுக்கு அது என்ன வந்து மாம்பழமா கொய்யாப்பழமா? சும்மா சும்மா மாம்பழம் கொய்யாப்பழம்லாம் சுத்தமானது.
ஆனால் ஒரு தண்ணீருங்கிறது வந்து அது என்ன மரத்தில் இருந்தால் காய்க்குது சுத்தமாக வர்றதுக்கு? அப்போ தண்ணீருங்கிறது வந்து குளம் அது பல நிலைகளை கடந்து தான் வருது. மழை தண்ணீர்னால் சுத்தமானன்னு சொல்லலாம். அப்போ சுத்தமான மழை தண்ணி அந்த காலத்தில் வந்து கிணறு வந்து எப்போ வந்தது அப்படின்னா, கிணறுலாம் வந்து கிணறு தோண்டுகிற தொழில்நுட்பம் எப்போ வந்தது? இந்த உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான். உலோகத்தாலான கடப்பாறை இதெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் கிணறு தோண்டினாங்க. உடச்சி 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 கிணறு தோண்டுறது ரொம்ப கஷ்டம். அப்புறம் வெடி மருந்து கண்டுபிடிச்ச பிறகு தான் கிணறை தோட்டா வச்சு கிணறை உடச்சி கிணறு தோண்டினாங்க. அப்போ வெடி மருந்துலாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி போய் பாருங்கள், எப்போ உலோகங்கள் கண்டுபிடிச்ச பிறகு எப்போ ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடி தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் கிணறு கிடையாது. அப்போ மக்கள் வந்து குளத்துலையும் ஏரியிலையும் தண்ணியிலும் தான் குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து குளத்து தண்ணி ஏரி தண்ணி இந்த மாதிரி தான் இருந்திருக்கும். பல உயிரினங்கள் வாழக்கூடியது. மனுஷங்க குளிப்பாங்க, மாடு குளிக்கும், ஆடு குளிக்கும், நாய் கூட குளிக்கும், அப்போ அந்த பன்னி கூட குளிக்கும். அப்போ அந்த தண்ணி தான் இப்படி வருது, அதுதான் நம்ம குடிக்கிறோம் அப்படிங்கிறது தெரியும் போது அந்த மனிதர்களுக்கு கொஞ்சம் அருவருப்பாக தான் இருக்கும். ஆனால் அதை குடிச்சு தான் ஆகணும். எல்லாருமே குடிக்கிறாங்க, நாமளும் குடிச்சு தான் ஆகணும், நமக்கு மட்டும் கிடையாது அப்படின்னு சொல்லி குடிக்கும்போது தாகம் எடுத்தால் மட்டும்தான் குடிப்பாங்க. தாகம் எடுக்காமல் வேறு வழி இல்லைன்னா குடிக்க மாட்டாங்க. தாகம் எடுத்தால் குடிச்சு தான் ஆகணும் அப்படின்ட்டு தண்ணி குடிக்காமல் செத்து போகிறத விட தண்ணி குடிச்சிட்டு வாழ்ந்துடலாமே. அந்த ஆற்று தண்ணி எல்லோரும் குளித்து அழுக்கான தண்ணி தான் வருது, பல இடங்களையும் கடந்து தான் வருது. அப்படி இருக்கும்போது தண்ணி நீ இதெல்லாம் பார்த்து அருவருப்பாக நினச்சி அந்த தண்ணியை குடிக்கக்கூடாதுன்னு நினச்சா தண்ணி குடிக்காமல் நீ செத்து போயிடுவ. அதுக்கு பதிலாக நம்ம வந்து அந்த தண்ணியை குடித்து வாழ்ந்துடலாமே. அந்த அருவருப்பான அந்த தண்ணியை குடிக்காமல் அருவருப்புன்னு நினச்சி நீ அந்த தண்ணியை குடிக்காமல் செத்து போகிறத விட அந்த அருவருப்பான தண்ணியை நீ குடிச்சிட்டு வாழ்ந்துடலாமே அப்படின்னு நினச்சி தான் அன்னைக்கு குடித்தாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா தாகம் எடுத்தால் மட்டும்தான் குடிப்பாங்க. தாகம் எடுக்காமல் சும்மா சும்மா அதை குடிக்கவே முடியாது. ஒருவேளை நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், இங்கே தான் தண்ணி கிடைக்குது, இந்த ஆற்றுல தான் தண்ணி போகுது, இந்த குளத்துல குட்டையில் தான் தண்ணி கிடக்குது, நம்ம வந்து ரொம்ப தூரமாக போகிறோம், அங்கெல்லாம் நமக்கு தண்ணி கிடைக்காது, சரி முன்கூட்டியே தண்ணி குடிச்சிட்டு போவோம் அப்படின்னு பிடிச்சிட்டு போவாங்க. கையில் தண்ணி கொண்டு போகிறதுக்கு அப்போல்லாம் பெருசாக எதுவுமே கிடையாது. அப்போ அந்த மாதிரி அப்போது கடந்த ரொம்ப வருஷமாக மனுஷங்க வந்து இப்போ நம்ம சொல்கிறோம்ல 3 லிட்டர் தண்ணி குடி, 4 லிட்டர் தண்ணி குடி அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, ஒரு ஆற்று தண்ணியவோ ஒரு குளத்து தண்ணியவோ நீ 3 லிட்டர் 4 லிட்டர்னு குடிப்பியா? தாகம் இல்லாமல் குடிப்பியா? ஆற்று தண்ணி எப்படிப்பட்டது? குளத்து தண்ணி மனுஷன் குடிப்பான், மாடு குளிப்பான், மாடு குளிக்கும், நாய் குளிக்கும், பண்ணு குளிக்கும். உலகத்தில் எல்லா அதுக்குள்ளே தவளை இருக்கும், தவளை ஆயிருக்கும், ஒரு மீன் இருக்கும், மீனும் நிறைய ஆயிருக்கும், நண்டு இருக்கும், பாம்பு கூட இருக்கும், தண்ணி பாம்பு இருக்கும். இப்படி ஏகப்பட்ட உயிரினங்கள் வாழக்கூடியது தான் அந்த தண்ணி. அந்த தண்ணியை நம்ம குடிக்கும்போது மக்களுக்கு அருவருப்புங்கிறது இன்றைக்கி மட்டும் கிடையாது. நமக்கு இன்றைக்கி தான் அருவருப்பு, அவங்களுக்குலாம் அருவருப்பு கிடையாதுன்னு அப்படின்லாம் கிடையாது. அவங்களுக்கும் அருவருப்பாக தான் இருக்குது. ஆனால் அதுதான் குடிச்சாகணும். அப்படிங்கும்போது குடிச்சே ஆகணுங்கிற கட்டாயம் எப்போ வரும்? தாகம் வந்தால்தான் வரும். தாகம் தணிக்க வேண்டும் என்கிற வேறு வழியே இல்லை. அப்படிங்கும்போது தான் அந்த தண்ணியை குடிச்சே ஆகணும். அந்த தண்ணியை குடிக்கிறனால அதில் வந்து நிறைய கேடு இருக்கும், தொற்று நோய் வரும். அந்த காலத்தில் தொற்று நோய் வந்ததுக்கு அந்த தண்ணி ஒரு காரணமாக இருந்திருக்கு. நிறைய தொற்று நோய் வரும் அந்த காலத்தில். மருத்துவ வசதி இல்லாத அந்த காலத்தில் நிறைய பேர் இறந்து போவாங்க. அந்த கால்ரா, சீதபேதி, வாந்தி அப்படி இப்படின்னு நிறைய வரும். அதுக்கு இந்த தண்ணி, அன்னைக்கு இருக்கிற தண்ணி ஒரு காரணம். அப்புறமா தானே இப்போ தானே போரெல்லாம் கண்டுபிடிச்சாங்க, கிணறு தண்ணி அப்படின்னு. அதனால் ஊற்று தண்ணி நல்லதுன்னு நினைப்பேன், அது ஒரு ஃபில்டர் பண்ணி வரும். அப்படியே அன்றைக்கி தண்ணிக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அப்போ அப்படியெல்லாம் நம்ம தண்ணி குடிப்பதாக இருந்தால் எத்தனை லிட்டர் நீங்கள் குடிப்பீங்க? சும்மா சும்மா குடிப்பீங்களா? காலையில் எழுந்தோடனே 1 லிட்டர் குடிங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இன்றைக்கி. ஏன்னா தண்ணி சுத்தமாக இருக்குது, அதனால் 1 லிட்டர் குடிங்க, 2 லிட்டர் குடிங்க, டெய்லி 3 லிட்டர் குடிக்கணும், டெய்லி 4 லிட்டர் குடிக்கணும் அப்படின்னு நம்ம இன்றைக்கி சொல்கிறோன்னா அது காரணம் தண்ணி சுத்தமாக இருக்குது, கண்ணாடி மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் நம்ம அதை குடிக்கிறோம். இத்தனைக்கும் கண்ணாடி மாதிரி இருக்குது அந்த தண்ணி, இன்றைக்கி சுத்தமாக தான் இருக்குது, அதையும் கொதிக்க வச்சு குடின்றாங்க. அந்த அளவுக்கு மனுஷங்க சுத்தம் பார்க்குற ஆள். இதே சுத்தம் பார்க்குற ஆள் தான் கடந்த காலங்களில் என்ன பண்ணியிருப்பாங்க? எல்லாரும் மனுஷங்க தான், ஒரே மனுஷங்க தான். அவங்க தான் நாம, நாம தான் அவங்க. நமக்கு என்ன ஃபீலிங்ஸ் இருக்கோ அவங்க தான் அவங்களுக்கும். அதனால் நம்மளை வச்சு அவங்க எப்படி அதை வந்து அவங்களுடைய மனப்பான்மையை நம்ம வந்து முடிவு கட்டிடலாம். அதனால் வந்து நம்ம இன்றைக்கி 3 லிட்டர் தண்ணி குடி, இந்த முதல்ல வந்து அந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டு, ஓஹோ இப்போ நம்ம 3 லிட்டர் அப்போ தாகம் எடுத்தால் தான் தண்ணி குடிக்க நம்ம பழகணும் அப்படிங்கிறத நம்ம சும்மா சும்மா நிறைய தாகம் எடுக்காமலே நிறைய தண்ணி குடிக்கணும், நிறைய தண்ணி குடிக்கணும்னு நினச்சி குடிக்கிறது இருக்குல்ல, அது ஒருவேளை உடம்புல பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். சிறுநீரக செயலிழப்பு, சிறுநீரகத்துக்கு நிறைய வேலை கொடுக்குற மாதிரி இருக்கலாம், வேறு வேறு நோய்கள், உடல் குண்டாகிறது கூட அது கூட காரணமாக இருக்கலாம். பசிக்காமல் சாப்பிட்றது எப்படி உடல் குண்டாகிறதுக்கு காரணமோ அதுபோல் தாகம் எடுக்காமல் தண்ணி குடிக்கிறது, தண்ணி குடிச்சிட்டு எந்த உடல் உழைப்பிலையும் ஈடுபடாமல் இருப்பது, இதெல்லாம் உடல் பருமன் ஏற்படுவதற்கும் வேறு பல நோய்கள் வருவதற்கும் சிறுநீரகங்களுக்கு அதிகப்படியான வேலை கொடுப்பதற்கும் அது காரணமாக இருக்கலாம். அதனால் வந்து அந்த காலத்தை கொஞ்சம் நினச்சி பாருங்கள். நான் சொல்கிறத அப்படியே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள். ஆமாம்ல, இவ்வளோ உயிரினங்கள் இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போல்லாம் எப்படி இருந்திருக்கும் அன்னைக்கு, பரவாயில்ல.